நாம் மிகவும் மேன்மை உள்ளவர்களாக இருக்கிறோம். We are all special. நாம் மிகவும் மேன்மை உள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த மேன்மை உள்ளவர்கள் என்கிறதான வெளிப்பாடு எனக்கு எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நான் அதை தாண்டி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணவே கூடாது. என்னுடைய மதிப்பு இருக்குல்லையே, என்னுடைய மதிப்பு மிகவும் மேன்மை உள்ளது. நான் ஒரு விலையேறப்பட்ட ஒரு மனிதன், நான் அவருடைய பிள்ளை, நான் எவ்வளவு வேல்யூவான ஒரு பர்சன். என்னுடைய மதிப்பு, என்னுடைய மதிப்பு, என்னுடைய எதிர்காலம், என்னை எல்லாம் எங்கே இருக்குன்னா ஆண்டவர்கிட்ட இருக்குது. அவர் போட்ட பிளானை தாண்டி வேறொரு பிளானை நான் போடும் பொழுது அந்த பிளான்ல நிறைய குளறுபடிகள் வந்துருச்சு சில நேரங்கள்ல. ஆனால் தேவன் பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொன்னார் இல்லையா, நான் உங்களை சிநேகிதர் என்று சொல்லுகிறேன். நீ ஒரு ஒரு ஆர்டினரியான ஒரு பீப்புள் இல்லை, ஒரு சாதாரண ஒரு மனிதர்கள் அல்ல. ஏன் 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 அந்த இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறாரு? ஏன் அந்த இடத்துக்கு என்னை கொண்டு போகணும்? ஏன் அந்த இடத்துல வச்சு என்னைய பார்க்கணும்? என்னை கிரயம் கொடுத்து வாங்கினார், எனக்கு ஒரு பெரிய முதலீடு பண்ணியிருக்கிறாரு. இப்போ முதலீடு பண்ணி என்னை வாங்கினவர் வாங்கி வாங்கி என்னை ஒரு ஒரு மூலையில் வைக்கல. அவர் என்னை என்ன பண்றாரு, எனக்கு எனக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்குறாரு. எனக்கான எனக்கான நான் வாழக்கூடியதான வழிகளையும் உருவாக்கி வைத்திருக்கிறார்.